சொல்லப்படுது. ஆனால் பட் படத்தை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இல்லை. அந்த அந்த இந்த அந்த டீம் அப்படியே இருக்கிறதுனால அப்படி தெரியுது நமக்கு, அவ்வளோதான்.
அவங்களோட பேர் எப்படி சார் இருந்துச்சு? சூரிய வம்சத்துக்கு அப்புறம் இதுல பேரா பண்ணியிருக்காங்க அவங்களோட.
பெருசாக ஒன்றும் உருவத்தில் சேஞ்செல்லாம் இல்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு அப்படியே இருக்கிறாங்க. ஆனால் வந்து அதுக்கு பிறகு வீடுங்கிறது வந்து ஒரு வீடு எப்படி கட்டுறாங்க வாங்குற மாதிரியான ஒரு காட்சியை வச்சுட்டு முழு படத்தையும் ஒரு ப்ரொமோஷனாக பண்ணிட்டாங்க. அந்த அந்த இதுக்கு வந்து ப்ரொமோஷனாக பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பிரில்லியன்ட்னு நினச்சி பண்ணாங்க. அது கடைசியில் அதுவே அது வந்து ட்ரோலாக போயிடுச்சு. அது நீங்கள் சித்தா எடுத்துக்கிங்கன்னா அருண்குமார் கையில் போனதுனால இந்தியன் 2ல இருக்க சித்தார்த்தும் 3 BHK இருந்த சித்தார்த்தும் வேறு வேறு.
ஆனா ஒரு காலத்துல அந்த ஆக்ஷன் ஃபிலிம்ஸை தானே சார் ரசிச்சோம். இப்போ தொடர்ந்து அது பண்ண பண்ண என்ன உங்களுக்கு?
தொடர்ந்து பண்ணோன்னா எல்லாருக்கும் இப்போ ரஜினிகாந்த் வந்து ஒருத்தர் அடித்து 10 பேரை பறக்க விட்டாருன்னா பார்க்கலாம். ஒரு ஒல்லியாக ஒரு ஹீரோ வந்து 10 பேரை பறக்க விட்டா அதை வந்து யாஜிக்கு ஏற்றுக்கிற மாட்டாங்க. ரஜினிகாந்த் நீங்கள் அப்படியே பார்த்து பழகிட்டீங்க சூப்பர் ஸ்டாராகவே. அவர் என்ன பண்ணாலும் ஸ்டைலாக இருக்கும். கமல்ஹாசன் என்ன பண்ணாலும் வித்தியாசமாக இருக்கும். அது வந்து ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும். நீங்கள் எல்லாரும் அந்த ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க முடியுமா? பல நடிகர்கள் ஆக்ஷன் ஹீரோவாக மாறித்தான் ஃபீல்டே விட்டு போயிட்டாங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் அஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதே மாதிரி பறந்து போ படம் ரிலீஸ் ஆன போது தான் 3 BHK அப்படின்ற மாதிரி நிறைய படமும் ரிலீஸ் ஆச்சு. 3 BHK படம் எப்படி சார்?
3 BHK படம் அதுவும் ஒரு வித்தியாசமான அட்டம்ப்ட் தான். அதாவது வீடு அப்படிங்கிற ஒரு கனவு. ஆல்ரெடி பாலுமகேந்திரா படம் ஒன்று பார்த்துருப்போம், வீடுன்னு. அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ள பிரச்சனையை பார்த்துருப்பாங்க. அதில் பல தேசிய விருது வாங்கிச்சு முந்தி டிடிஎல்லாம் அது அடிக்கடி ஓடின ஒரு படம் தான். வீடு சம்மந்தமாக நிறையா படங்கள் வந்திருக்கு. வீடுங்கிறது ஒரு எல்லாருக்கும் ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஒரு உச்சபட்ச கனவுனா ஒரு வீடு நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது. அதை மையப்படுத்தி சரத்குமார், தேவயானி, சித்தார்த்னு ஒரு பெரிய காஸ்ட். சரத்குமார் அப்பா அந்த குடும்ப தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு கனவு, ஒரு எப்படியாவது ஒரு வீடு வாங்கிடணும், ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு கனவு. அதை நோக்கி போகிறது தான் கதை. அதில் என்னென்ன சிக்கல் இருக்குது, அதை வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. இதை எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அந்த கதையை வந்து கரெக்டாக நகர்த்திட்டு போயிட்டாங்க. ஏதோ சொல்ல வர்றாங்க, ஏதோ சிக்கல் இருக்குது, ரொம்ப டீட்டெயிலிங்காக போவாங்க அப்படின்னு நினச்சோம். செகண்ட் ஹாஃபில் வந்து கதை அப்படியே வேறு வேறு பக்கம், இவர் ஹீரோவா அவர் ஹீரோவா, இவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறதா அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறதான்னு கதை அப்படியே கொஞ்சம் டிவி சீரியல் டைப்பில் அப்படியே ட்ராமாட்டிக்காக போயிடுச்சு. எல்லாரும் சொல்கிற விமர்சனம் அதுதான். படம் பார்த்துட்டு வந்து எல்லாரும் சொன்னது, தேட்டர் வெளியில் சொன்னது தான். கொஞ்சம் அது வந்து டிவி சீரியல் டைப்பில் போயிடுச்சு. அந்த திரைக்கதையில் வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் மெனக்கெடுத்துருந்தாங்கன்னா படம் இதுவும் பேசப்படக்கூடிய படமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அது ஒரு புது அட்டம்ப்ட். கதையே இல்லாமல் படம் பண்ணிட்டு இருக்க இயக்குநர்களுக்கு மத்தியில் வித்தியாசமான கதை பண்ணணும்னு முதல்ல நினைச்சார்ல, அதுக்கே ஒரு நல்ல விஷயம். பெரிய ஹீரோக்கு டேட் கிடைச்சா போதும், கதையே தேவையில்லை, ஒரு 10 பாட்டு 10 ஃபைட் வச்சு படம் பண்ணிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு பெரிய இயக்குநர்கள் பெரிய நடிகர்களுக்கு மத்தியில் ஒரு புதுசாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனர் புதிய கதையை புதுசாக ட்ரை பண்ணுவோம், அப்படின்னு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறதே முதல்ல அது பாராட்டக்கூடிய விஷயம். செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் அந்த படமும் பேசப்படக்கூடிய படமாக வந்திருக்கும்.
சூரிய வம்சம் படம் மாதிரியே வந்திருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க.
இல்லை, அந்த அந்த பேர் அப்படி நடிச்சிருக்கிறாங்க, அதனால அந்த படத்தினுடைய சாயல் நிறையா இருக்குது. அந்த அந்த பேரை ப்ளஸ் ஃபேமிலி பேக்ரவுண்டு அப்படிங்கிறதுனால அந்த சாயல் வருதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் பட் படத்தை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இல்லை. அந்த அந்த இந்த அந்த டீம் அப்படியே இருக்கிறதுனால அப்படி தெரியுது நமக்கு, அவ்வளோதான்.
அவங்களோட பேர் எப்படி சார் இருந்துச்சு? சூரிய வம்சத்துக்கு அப்புறம் இதுல பேரா பண்ணியிருக்காங்க அவங்களோட.
பெருசாக ஒன்றும் உருவத்தில் சேஞ்செல்லாம் இல்லை, அப்படியே தான் இருக்கிறாங்க பார்க்குறதுக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு பிறகு அப்படியே இருக்கிறாங்க. அவங்கவுங்க வேலையை கொடுத்த கேரக்டர் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வந்த குடும்பம் சார்ந்த படங்கள்ல டூலேட் வீடெல்லாம் தேசிய விருது வாங்குற அளவுக்கு போயிடுச்சு. அந்த வகையில இந்த படமும் அந்த மாதிரி போகும்.
இல்லை, இது அந்த கேட்டகரியில் வராது. இது டூலெட் வந்து வாடகை எடுக்கக்கூடிய விஷயம், வாடகைக்காக சென்னையில் படக்கூடிய கஷ்டங்களை பற்றின படம். ஆனால் வந்து அதுக்கு பிறகு வீடுங்கிறது வந்து ஒரு வீடு எப்படி கட்டுறாங்க வாங்குற மாதிரியான ஒரு காட்சியை வச்சுட்டு முழு படத்தையும் ஒரு ப்ரொமோஷனாக பண்ணிட்டாங்க. அந்த அந்த இதுக்கு வந்து ப்ரொமோஷனாக பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பிரில்லியன்ட்டுன்னு நினச்சி பண்ணாங்க. அது கடைசியில் அதுவே அது வந்து ட்ரோலாக போயிடுச்சு. அது அதெல்லாம் தவிர்த்துருக்கலாம். ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை கையில் எடுத்துகிட்டு கடைசியில் ஒரு பில்டருக்கு ப்ரொமோஷனுக்கு மாதிரி ஆகி கொண்டு போய் நிப்பாட்டினது வந்து அந்த கிளைமேக்ஸில் வந்து பெருசாக ஒட்டாமல் போயிடுச்சு. அதெல்லாம் அவங்க தவிர்த்திருந்தாங்கன்னா அந்த படம் நீ சொன்ன மாதிரி அந்த கேட்டகரியில் உள்ள படமாக மாறி இருக்கும்.
சித்தார்த் அவர்கள் எந்த மாதிரியான ரோல் பண்ணார்?
அதான் சொல்கிறேன், சித்தார்த் ஹீரோவா இல்லை சரத்குமார் ஹீரோவாங்கிற அந்த பேலன்சிங்லேயே படம் ஓடுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் யார் ஹீரோங்கிற மாதிரி இல்லாமல் போயிடுது. செகண்ட் ஹாஃபில் யாராவது ஹீரோவாக வந்து கன்ஃபார்மாக இவரை வந்து உறுதி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மாறி மாறி அவங்களுடைய காட்சியில் மாற்றினதில் என்ன ஆச்சுன்னா அதில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. மற்றபடி சித்தார்த் எப்பயும் போல் அவர் கொடுத்த கொஞ்சம் கொஞ்சம் ஹெவியாகவே பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஹெவியாகவே தான் பண்ணியிருக்காரு.
குட் நைட் படத்தோட ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் இதுல எப்படி இருந்துச்சு சார்?
அவங்க ஆக்டிங் பெருசாக அவங்களுக்கு ஸ்கோப் இல்லை, பட் கொடுத்த கேரக்டரை அவங்க சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, சாங்ஸ்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
சாங்ஸு ஒரு சாங் கேட்குற மாதிரி இருக்குது. ரீரெக்கார்டிங் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க. டெக்னீஷியன்லாம் ஓரளவுக்கு நல்லா வெல்டுவாகவே இருந்தது. டெக்னீஷியன் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
இப்போ சித்தார்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி பண்ணதும் ஒரு சில படம் ஃப்ளாப் ஆயிருக்கு. இப்போ சித்தா படம்லாம் நல்லா பேசப்பட்டுச்சு. இந்த படத்துல வந்து திரும்பியும் ஃப்ளாப் ஆகுற மாதிரி இருக்குமா, இல்லை அடுத்து ஃபியூச்சருக்கு ஹெல்ப் ஆகுமா அவருக்கு இந்த படம்?
இல்லை, சித்தார்த்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நடிகர் தான். அவர் எந்த டேரக்டர்கிட்ட நம்ம கையில் போகிறாருங்கிறத பொறுத்து தான். நீங்கள் சித்தா எடுத்துக்கிங்கன்னா அருண்குமார் கையில் போனதுனால இந்தியன் 2ல இருக்க சித்தார்த்தும் 3 BHK இருந்த சித்தார்த்தும் வேறு வேறு, சித்தாவில் இருக்க சித்தார்த்து வேறு. அப்படிங்கும்போது எந்த டேரக்டர்கிட்ட போகிறாரோ அவங்க மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறாரு. அந்த மாதிரி சித்தா மாதிரியான ஒரு வித்தியாசமான கதைகளே சித்தார்த் தேர்ந்தெடுத்தாருன்னா அவருக்கு அடுத்த கட்டத்தை நாத்தி கொண்டு போகும். இந்த படமுமே நல்ல வித்தியாசமான கதை தான். பெரும்பாலும் hero orient hero best hero என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கதையில் முதல்ல சூஸ் பண்ண மாட்டாங்க. சித்தார்த் இந்த மாதிரியான கதையை சூஸ் பண்ணதே பெரிய விஷயம். இந்த மாதிரியான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டுக்குள்ள ஒரு கதை, அவருக்கு பெருசாக ஹீரோக்கு அங்கே வேலை இருக்காது இந்த மாதிரி படங்களில். அப்படிங்கும்போது அதை சூஸ் பண்ணதே பெரிய விஷயம். இன்னும் கொஞ்சம் நடிப்பிலை வந்து கொஞ்சம் யதார்த்தத்தை நோக்கி போயிட்டாருன்னா அவருக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்குது.
3 குடும்பத்தோட கதையை இதுல காட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
இல்லை, 3 குடும்பம் 3 பேக்ட்ராப்பில் இருக்கும். 3 குடும்பம் கிடையாது. அந்த 3 பேக்ட்ராப்பில் இருக்கிற கதையை அந்த வீடுங்கிற விஷயத்தில் ஒன்றா வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறாங்க.
பட் அதெல்லாம் வந்து ஒரு டீட்டெயிலிங்காக சொல்லாமல் விட்டுருக்காங்க. இன்டர்வலுக்கு பிறகு திரைக்கதை எப்படி எங்கெங்கேயோ போய் எப்படி முடியுது அது.
வீடு கதைன்றதுனால ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி கொண்டு போகலையா?
இல்லை, அதையிலேயுமே டீட்டெயிலிங் நம்ம சொல்லியிருக்கலாமே. இப்போ வீடு வாங்குறதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அதில் ஒரு வீடு நம்ம எப்படி எவ்வளோ அதில் அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் யூடிஎஸ் அன்டிவைடட் ஷேர் எவ்வளோ இருக்குது, காமன் பேசேஜ் எவ்வளோ இருக்குது. நமக்கு வந்து நீங்கள் 64 lakhs ஒன்லின்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கோடி சொல்லுவான். 64 lakhs வந்து அந்த இதுக்கு மட்டும்தான், வீட்டுக்குள்ளே மட்டும்தான், காம்பவுண்டுக்கு ஒரு ரேட்டு, கார் பார்க்கிங்க்கு ஒரு ரேட்டு, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு ரேட்டு, அந்த போட்டு கடைசியில் உங்கள் 1 கோடி ரூபாய்க்கு வந்து நிப்பாட்டிருப்பாங்க. ஒரு பெரிய ஸ்கேமே நடக்கும் அதில். அதெல்லாம் வந்து அந்த டீட்டெயிலை வீடுனுடைய அந்த அந்த டீட்டெயிலெலாம் கொஞ்சம் சொல்லியிருந்தாங்கன்னா படத்தில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அது நிறைய பேருக்கு அந்த டீட்டெயில் யாரும் எந்த படத்துலேயும் சொல்லல. இப்போ விளம்பரம் பார்த்துருப்போம், 64 lakhs only, 45 lakhs ஒன்லின்னு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து அதை காட்டில் ஒரு 3 மடங்கு அதிகமாக இருக்கும். ஏகப்பட்ட இதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த டீட்டெயில், அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த மாதிரியான அந்த அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ பிதாமகன் படத்தில் இந்த கஞ்சா தோட்டம்ங்கிற ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பார். அதை என்ன பண்ணுவார்னா அதை டீட்டெயிலிங்காக காமிச்சிருப்பார். அதை எப்படி பயிர் பண்ணுறாங்க, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, அதை எப்படி காவல் காக்குறாங்க, அதெல்லாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு புதுசு. அந்த டீட்டெயிலிங் வந்து இந்த ஒரு ஒரு ஃப்ளாட் வாங்குறப்ப என்னென்ன நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் உள்ளே கொண்டு போயிருந்தாருன்னா அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும் பார்க்குறவங்களுக்கு. அதை என்னென்னா அந்த இது காசா கிராண்ட் உள்ளே வந்ததுனால அந்த டீட்டெயில் அவங்க பெருசாக டச் பண்ணாமையே போயிட்டாங்க படத்தில்.
இப்போ வர கதையெல்லாம் இஎம்ஐ பேஸ் பண்ணி, வறுமையை பேஸ் பண்ணி, இல்லைன்னா குடும்பம் சார்ந்த படமா எடுக்கிறாங்க. எதனால இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி படங்களா எடுக்குது?
நம்ம அதை சுற்றி தானே இருக்கிறோம். எல்லாரும் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கோம், எல்லாம் வாடகைக்கு வீட்டில் இருக்கோம், யாராவது வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறோம். யதார்த்தத்தின் பிரதிபலிப்பாக சினிமா இருந்துச்சுன்னா அந்த சினிமா ஓடும். அதனால தான் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து யதார்த்த சினிமாவை நோக்கி உலகம் முழுவதும் போக ஆரம்பிச்சிருச்சு. இந்தியாவிலையும் போக ஆரம்பிச்சிருச்சு. மலையாள படங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிட்டாங்க. அப்போ யதார்த்தத்தை நோக்கி போகிற படங்கள் தான் ஓடும். மிகைப்படுத்தப்பட்ட படங்கள் ஓட மாட்டேங்குது. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், ட்ராகனாக இருக்கட்டும். ட்ராகன் வந்து அப்பா பையனுடைய படம் வந்து ஒரு காலேஜ் பேக்ட்ராப் படமாக இருந்தால் கூட அதுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு. அதனால அந்த படம் போச்சு. அப்படிங்கும்போது யதார்த்தத்தை நோக்கிய சினிமா தான் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே அதான் எவர்கிரீன் சக்ஸஸ். அது அதை நோக்கி தான் இப்போ சினிமா, தமிழ் சினிமா போக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் சில பெரிய ஹீரோக்கள் வந்து அடம்பிடிச்சு நான் இன்னும் வந்து மாஸ் ஹீரோவாக தான் இருப்பேன், என் படத்துக்கு கதை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி அதே மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படங்களும் தொடர்ந்து தோல்வியாக தான் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான புது அட்டம்ப்ட் வந்த 3 படத்தில் இந்த 2 படம் வந்து ஒரு புது அட்டம்ப்ட் தான். ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறத விட அது வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுக்குங்கிற ஒரு மெனக்கெடுதல் வந்திருக்கிறாங்கல்ல, அதுவே உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
ஆனா ஒரு காலத்துல அந்த ஆக்ஷன் ஃபிலிம்ஸை தானே சார் ரசிச்சோம். இப்போ தொடர்ந்து அது பண்ண என்ன உங்களுக்கு?
தொடர்ந்து பண்ணோம்னா எல்லாருக்கும் இப்போ ரஜினிகாந்த் வந்து ஒருத்தர் அடித்து 10 பேரை பறக்க விட்டாருன்னா பார்க்கலாம். ஒரு ஒல்லியாக ஒரு ஹீரோ வந்து 10 பேரை பறக்க விட்டா அதை வந்து யாஜிக்கு ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ரஜினிகாந்த் நீங்கள் அப்படியே பார்த்து பழகிட்டீங்க சூப்பர் ஸ்டாராகவே. அவர் என்ன பண்ணாலும் ஸ்டைலாக இருக்கும். கமல்ஹாசன் என்ன பண்ணாலும் வித்தியாசமாக இருக்கும். அது வந்து ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும். நீங்கள் எல்லாரும் அந்த ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்க முடியுமா? பல நடிகர்கள் ஆக்ஷன் ஹீரோவாக மாறி தான் ஃபீல்டே விட்டு போயிட்டாங்க. ஃபீல்டை இழந்ததுக்கு ஒரு இடிக்கணுமாம்மா. ஸ்ரீகாந்தே அவர் வந்து அந்த காலகட்டங்களில் ஒரு சாக்லேட் பாய் ஹீரோ தான் அவர். அவர் ஒரு காலகட்டத்தில் மாறி என்ன பண்ணுறாரு, ஆக்ஷன் ஹீரோவாக போகிறார். போனதில் என் விளைவு என்னென்னா பட வாய்ப்பு இல்லாமல் போச்சு. பரத் அழகான கேரக்டர் பண்ணிட்டு இருந்தார், நிறைய காதல் மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு திடீர்னு ஆக்ஷன் ஹீரோ ஆசை வந்துருச்சு. அதில் போனதுனால தான் அவர் அப்படி போயிட்டார். இப்போ அந்த ஆசை பிரதீப் ரங்கநாதனுக்கு வந்திருக்கு அப்படின்றாங்க. ஆக்ஷன் படம் கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல.
அப்ப தொடர்ந்து வர ஹீரோலாம் இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த படங்களே சூஸ் பண்ணும்போது அடுத்து ரஜினிகாந்த்க்கு அடுத்தோ அஜித் விஜய்க்கு அடுத்தோ யாரை சார் வச்சு பார்க்கறது?
இல்லை, கதைக்கு தேவையான ஒரு கமர்ஷியல் இருக்கலாம். கமர்ஷியலாகவே முழுவதும் படம் பண்ணக்கூடாது. ஒரு படம் நீங்கள் மணிவண்ணன் டேரக்டர் இருக்காருன்னா மணிவண்ணன் வந்து எல்லா ஜானர்லையும் படம் பண்ணியிருப்பார். கோபுரங்கள் சாய்வதில்லைன்னு ஒரு ஃபேமிலி ட்ராமா பண்ணியிருப்பார். 100வது நாள் ஒரு கிரைம் த்ரில்லர் பண்ணியிருப்பார். அமைதி படைன்னு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணியிருப்பார். அதனால தான் எல்லா ஜானர்லையும் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய டேரக்டர். அப்படி வந்து நடிகர்கள் வந்து எல்லா ஜானர்லையும் பண்ணணும். நீங்கள் உடனே நான் வந்து ஆக்ஷன் ஹீரோ தான் அந்த மாதிரி படங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. 2 படம் பண்ணுறீங்களா, ஒரு படம் ஆக்ஷன் படம் பண்ணுங்கள், ஒரு படம் காமெடி படம் ட்ரை பண்ணுங்கள், ஒரு படம் ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஜானர்லையும் படம் பண்ணணும். கமலஹாசன் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் லாங்குவேஜ் பக்காவாக பேசுவார் படத்தில். அதே சவுத்தில் போனீங்கன்னா மதுரை லாங்குவேஜும் பேசுவார். ரெண்டுமே பெர்ஃபெக்டாக இருக்கும். அதான் ஒரு கலைஞனுக்கு அடையாளம். மெட்ராஸ் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அவர் பக்காவாக அப்படி பேசுவார். அதே தேவர்மகன் மாதிரியான படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் அப்படி பேசுவார். கோயம்புத்தூர் படம் அந்த சதியில அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கோயம்புத்தூர் ஸ்லாங் பேசுவார். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் எல்லா பேட்டர்ன்லையும் பண்ணுவார். அப்படி எல்லா பேட்டர்ன்லையும் நீங்கள் பண்ணாதான் நீங்கள் வந்து ரொம்ப நாள் அங்கே சினிமாவில் நிற்க முடியும். திடீர்னு நான் வந்து கமர்ஷியல் ஹீரோவாக போகிறேன் அப்படின்றத மாற்றிட்டு போனீங்கன்னா மாட்டிக்கிறீங்க. ரெண்டாவது கமர்ஷியல் ஹீரோவாக போகிறதுல வந்து எல்லாருக்கும் செட் ஆகவும் செய்யாது. அது அவங்க பாடி லாங்குவேஜ் இருக்குது, அதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து தொடர்ந்து செஞ்சால் மாட்டிக்கிறாங்க.